புடவை
என்ன எல்லாம் 37,699 ரூபா போட்டிருக்குது.
நாங்கள் எதுவுமே போடலைங்க.
ஆ,
யார் போட்டிருக்கா பாருங்க. அம்பானியும் அதானியும் போட்டதுங்க. இங்கே பாருங்க, சில்க் மார்க் இருக்கு.
Silk mark.
இங்கே பாருங்க, சில்க் மார்க் இருக்கு. மார்க்கு ஃபுல்லாக வெள்ளி ஜரிகை.
ஆக்சுவலாக வந்து இது பிராண்டே வித் சில்க் மார்க்கோட இருக்கிறது தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம், ஒரிஜினல் சில்க்கு பட்டு.
பட்டு, ஒரிஜினல் பட்டு. ஆமாம், இந்த 300 ரூபா 400 ரூபாய்க்கு பட்டு கொடுக்குறதெல்லாம் கிடையாது.
நீங்கள் எதுவாக நேற்று ஒரு
சரி, ஓகே. இப்போ நீங்கள் போட்டிருக்கீங்க எம்ஆர்பி 37,000 சில்லறை வந்திருக்குது.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா 4500.
நம்ம கொடுக்குறது என்ன தலைவர் உண்மையாலுமா?
எங்க இதனால தான் இங்கே பிரச்சனையே வருது. நான் எடுத்துட்டு போயிட்டு அவந்திரால போயிட்டு இதை நான் அதாவது இங்கே இடத்தையே கூட சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ம் ம் 10,399 ரூபா நம்ம ரேட்டு.
இது 10,000 ரூபாய். ஆமாம், 25.
ஐயய்யா, சூப்பரு.
இது பார்த்தீங்கன்னா அதே தான் சார், 4000 சொன்னேனே அதே தான் போட்டு விடுவோம் மக்களுக்கு.
தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க.
இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவும் புடவை தான். இது கீழே இருக்கிறதுல 50,000 மேலே வர புடவை.
ஆ
அதனால்
தலைவரே, இப்போ எங்கே இருக்கிறோம்?
துரைப்பாக்கம் சென்னை 1 ஆப்போசிட்ல இருக்கும்.
ஓகே, ஆக்சுவலாக இங்கே என்னென்ன இருக்கு?
இங்கே என்னென்ன இருக்குன்றதை விட இங்கே என்ன இல்லைன்றது தான் எல்லாமே இருக்கு.
கரெக்ட். ஸோ நம்ம பார்த்து எடுக்கிறத பொறுத்து தான் இருக்குது.
ஆமாம், இங்கே எல்லாமே இருக்குது. குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வந்து வயசானவங்களோட காட்டன் சேரீ வரைக்கும் இருக்குது.
சூப்பரு,
கல்யாணம் பண்ணுறவங்க பட்டு புடவை எல்லா ரேஞ்சுமே இருக்குது.
ரைட்டு.
எல்லாமே இருக்குங்க.
சரி, ஆக்சுவலாக இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆக போகுது?
ஒரு A to Z பார்ட்டிக்கு யூஸ் ஆகும், ஹோல்சேலுக்கு யூஸ் ஆகும், ரீட்டெயிலுக்கு யூஸ் ஆகும். நம்ம பிராண்டு போட்டால் எப்படி இருக்கும், ரொம்ப கம்மி விலையில் அவங்களுக்கு பயங்கரமாக யூஸ் ஆகும். ஆல்ரெடி போட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு இந்த ரேட்டுக்கு நமக்கு இந்த ட்ரெஸ்ஸு கிடைக்குமான்றவங்களுக்கும் பக்காவாக யூஸ் ஆகும்.
ஓகே, அதாவது என்ன ரேட்டு? சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்களேன். ஒரு சட்டையோட ப்ரைஸ் வந்து ஒரு வெளியே பிராண்டில் எடுத்தோம்னா ஒரு 2000 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க.
2000 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க.
நம்மகிட்ட எவ்வளோ?
500 500.
அவ்வளோதான். இதுதான் விஷயம் இல்லையா? ஸோ எல்லாமே
நம்ம 500 வந்து நான் சொல்கிறது ரொம்ப அதிகமாக சொல்கிறேன், ஏன்னா இங்கே வந்து பார்கெயின் பண்ண போகிறாங்கன்ட்டு.
ம் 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 ஓகே ஓகே ஓகே.
நம்ம அதை விட கம்மியாக தான் தருவோம். ஏன்னா 500 நான் ஒரு ரொம்ப அதிகமாக சொல்லிட்டு உங்களுக்கு இது சொல்கிறது, நான் ப்ரைஸ் அதிகமாகவே சொல்லிட்டேன். நான் 500 சொல்லிட்டேன். நான் 500 மேக்ஸிமம் வரும்.
சரி, ஸ்டார்டிங் ரேஞ்ச் தான் என்ன?
300, 250.
அவ்வளோதான் விஷயம்.
4 சட்டை 1000 ரூபா, 500 ரூபா சட்டை இருக்குது.
ஆ
அதே பிரேக் பாயிண்ட் ரிலையன்ஸோடது.
ம் ம்
அது பார்த்தீங்கன்னா பிரேக் பாயிண்ட்னே சொல்லிடுறேன் ஓப்பனாகவே. 4 சட்டை அதுக்கு 1000 ரூபா வரும்.
ரைட்.
மற்ற லீ கூப்பர் எடுத்து வச்சு 4 சட்டை கூடுனா எனக்கு லாஸ் ஆகிடும், கை விட்டு காசு போய்டும். இப்போ தர்றது கூட எனக்கு நம்ம கண்டெய்னராக எடுத்ததுனால நம்ம நீங்கள் ஜான் பிளேயர் பார்த்து எடுத்துங்க, லீ கூப்பர் பார்த்து எடுத்துங்க, பிராண்டு தெரிஞ்சவங்க அந்த பிராண்டு தான் எனக்கு சூட் ஆகும். ஒரு ஸ்டிச்சிங் எல்லாத்துக்கும் மாறும், ஒவ்வொரு பிராண்டுக்கும் மாறும்.
ஆமாம், கரெக்டு.
ஒருத்தருக்கு ஒரு ஸ்டிச்சிங் பிடிச்சின்னா அந்த பிராண்டாக எடுப்பாங்க. ஆனால் அவங்க எந்த பிராண்ட் வேணால் எடுத்துங்க, ரேட்டு நீங்கள் எதிர்பார்க்காத ப்ரைஸ் கிடைக்கும்.
சூப்பரு.
சரிங்களா?
ஆக்சுவலாக வந்து ஹோல்சேலுக்கும் ஆகும், ரீட்டெயிலுக்கும் ஆகும்.
குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக எடுக்கிற மாதிரி வாங்க. ஆமாம், இப்போ ஹோல்சேல் பார்த்தீங்கன்னா என்கிட்ட நேற்று 3 லட்ச ரூபாய் சரக்கு எடுத்திருக்காரு.
இப்போ ம் ம் ம்
நம்ம ட்ரிபிள் இல்லை. ஏன்னா பாய்ங்க முஸ்லீம் பண்டிகை நடந்துட்டு இருக்கனால அவங்க எல்லா ரம்ஜான்னால எல்லாருமே இப்போ முஸ்லீம்ஸ் வந்து பல்க் பர்ச்சேஸ் நேற்று ஒரு மார்னிங் ஒரு 4 o'clock வரைக்கும் எடுத்துகிட்டு போனாங்க.
சரி, ரம்ஜான்.
நாங்கள் தூங்குனது 6 மணி தான் தூங்கும்.
பட் ஆனால் எப்போவுமே வந்து ஒரு 365 நாள் இப்படி தான் இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும். 365 நாளுமே நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது.
இதில் என்ன தலைவர? பட்டு புடவை.
பட்டு புடவை
என்ன எல்லாம் 37,699 ரூபா போட்டிருக்குது.
நாங்கள் எதுவுமே போடலைங்க.
ஆ,
யார் போட்டிருக்கா பாருங்க. அம்பானியும் அதானியும் போட்டதுங்க. இங்கே பாருங்க, சில்க் மார்க் இருக்கு.
Silk mark.
இங்கே பாருங்க, சில்க் மார்க் இருக்கு, மார்க்கு ஃபுல்லாக வெள்ளி ஜரிகை.
ஆக்சுவலாக வந்து இது பிராண்டே வித் சில்க் மார்க்கோட இருக்கிறது தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம், ஒரிஜினல் சில்க்கு பட்டு.
பட்டு, ஒரிஜினல் பட்டு. ஆமாம், இந்த 300 400 பட்டு கொடுக்குறதெல்லாம் கிடையாது.
நீங்கள் எது வரும்? நேற்று ஒரு
சரி, ஓகே. இப்போ நீங்கள் போட்டிருக்கீங்க எம்ஆர்பி 37,000 சில்லறை வந்திருக்குது.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா 4500.
நம்ம கொடுக்குறது என்ன தலைவர்? உண்மையாலுமா?
எங்க இதனால தான் இங்கே பிரச்சனையே வருது. நான் பல்க்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
சரி சரி,
எல்லாருக்குமே இதுனா ஒரு 3 புடவை 2 புடவை கொடுப்பேன், அவ்வளோதான். ஏன்னா இதை வச்சு தான் நான் இந்த இடமே ஒரு கோலாகலமாக இருக்குன்னா இந்த மாதிரி பட்டு புடவைங்க வச்சு தான் கோலாகலமாக இருக்குது இந்த இடம்.
பரவாயில்ல. சென்னையே கோலாகலமாக இருக்க போகுது இல்லையா?
கண்டிப்பாக இதை
அடுத்தது எடுங்க. எல்லாமே சில்க் மார்க் இருக்குது தலைவர.
எல்லாமே சில்க் மார்க் தான், எல்லாமே சில்க் மார்க் தான்.
ஓ, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
நீங்கள் எடுத்துட்டு போயிட்டு அவந்திரால போயிட்டு இதை நான் அதாவது இங்கே இடத்தையே கூட சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ம் ம் 10,399 ரூபா நம்ம ரேட்டு.
இது 10,000 ரூபாய். ஆமாம், 25.
ஐயய்யா, சூப்பரு.
ஏன்னா மக்களுக்காக இது கல்யாணம், யாராவது கல்யாணம் பண்ற மாதிரி இருந்தாங்கன்னா வேற லெவல் ஆஃபர் இதெல்லாம்.
ஒன்றே இல்லை, ஒரு அடுத்த வருஷம் கல்யாணம் பண்ணுறவங்களும் வந்து இப்போ வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
ஆமா, இப்போ எடுத்து வச்சுக்கிட்டா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அது கேட்டுக்கலாம், எங்க வேணா எடுத்து போய் செக் பண்ணிங்க.
கரெக்டு.
ஒரிஜினல் பட்டு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இதுல இருந்து நிறைய பேர் சில்வர் எடுக்கிறாங்க. இங்கேருந்து கொண்டு போய் சில்வர் ஜெரியெல்லாம் பிரித்து எடுத்துட்டு மறுபடியும் வந்து அவங்ககிட்ட பட்டு கேட்குறாங்க.
சில்வர் ஜரி. அடேங்கப்பா.
எல்லா வியாபாரிகள்லாம் சில்வர் ஜெரி நிறைய ஒரு ஆமாம், எல்லாமே வெள்ளி வெள்ளி எல்லாம் தனியாக பிரித்து எடுத்துட்டு வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாம் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க.
ஆனால் ஒரிஜினல் சில்வர் ஜரி. ஓகே ஓகே ஓகே.
அதனால வந்து நம்ம ஆளை பார்த்து தான் தர்றது, அதிகமாகவும் கொடுக்குறது கிடையாது.
அடேங்கப்பா.
ஏன்னா கஸ்டமர் ரீச் ஆயிடுச்சுன்னா நம்ம பேர் வரும் கண்டிப்பாக.
ஆமாம், கடைக்காரர் கொடுத்து என்ன பண்ண போகிறோம்? சரி, வெள்ளி எடுக்கிறவங்களுக்கு.
ஆமாம், ம் 27,000 ரூபாய்.
ஓகே, செம்மையாக இருக்குது பாருங்க கலரு.
ஷேடு.
ஆமாம், 28,000 ரூபா.
ஆமாம், ஷேடு பாரு.
ஓகே, இது என்ன ரேட்டு?
இது பார்த்தீங்கன்னா அதே தான் சார், 4000 சொன்னானே அதே தான் போட்டு விடுவோம் மக்களுக்கு.
தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க.
இங்கே பாரு, இது ஃபுல்லாகவும் புடவை தான். இது கீழே இருக்கிறதுல 50,000 மேலே வர புடவை.
ஆ, ரைட்டு, இருக்கட்டும்.
அதனால் நாங்கள் ஒதுக்கி வச்சிட்டோம் இந்த ரேஞ்ச் எல்லாம்.
ப்ரீமியம்
ப்ரீமியம்
எல்லாம் புடவை தான்.
ஆமாம், கல்யாணம் மேரேஜ் ஃபங்க்ஷன்னா வேறு லெவலில் இருக்கும்.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 199 நாங்கள் 500 தான் போடுறோம். இதெல்லாம் கிஃப்ட்டு கொடுக்குறது கொடுத்துடலாம்.
ஓ ரைட். ஆமாம். அப்போ எல்லா ரகமும் இருக்குன்னு சொல்லுங்கள்.
எல்லா ரகமும் இருக்குது.
இது 8800 எவ்வளோ?
8800 எவ்வளோ? ஒரு 2000 கொடுத்து விட்டுறலாம்.
ஓகே ரைட்டு. அடிச்சு தூள் கிளப்புங்க.
அவங்க வந்தாங்கன்னா
என்ன கொஞ்சம் நம்ம கஸ்டமர்லாம் வந்தாங்கன்னா ஒரு புடவை எடுக்கிறதுக்கு பதிலாக 5-6 புடவை எடுப்பாங்க.
பா
சரியா? அப்போ ஏதோ டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கணும்.
இங்கே பாருங்க, கட்டி கட்டி வச்சிருக்காங்க பாருங்க, புனல் மாதிரி.
அப்படிங்கப்பா.
அது இங்கே வெளிச்சம் அந்த அளவுக்குலாம் நாங்கள் ஷோ பண்ணிலாம் காட்டி விற்கிறது கிடையாது. அதனால் லைட்டு கம்மியாக தான் இருக்குது.
போதும் போதும், இது போதும், இது போதும். இது என்ன ரேட்டு? 5790. சரி.
1200.
எங்கே கிடைக்கும்?
இதில் இது லெஹங்கா.
லேங்கா. ஆ
இதோட மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா ஷால், அது கூட வராது. அந்த ரேட்டுக்கு நம்ம தரோம்.
கரெக்டு, லெஹங்கா.
குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறா போல் வாங்க,
ரைட்டு. அப்போ புதுசாக வியாபாரமே ஸ்டார்ட் பண்ணிடலாம் மாட்டேங்குதே.
தாராளமாக பண்ணலாம்.
இது என்னது?
என்னன்னு தெரியல, நானே இப்போ தான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்.
ஓகே, எல்லாம் பாக்ஸ் பாக்ஸாக தான் கிடக்குது.
எல்லாமே செட்டு.
ஓகே. இது என்ன இங்கே ஒருத்தர் இங்கே பாருங்கள் தலைவர், எது சொல்லுங்கள்.
இந்தப்பா கவலை போடுப்பா.
கவுனு டபுள் எக்ஸ்எல்.
ஒன்று பயங்கரமாக இருக்கே.
இங்கே பாருங்க, டபுள் எக்ஸ்எல்
நானே இப்போ தான் பார்க்குறேன்.
போடு. அப்போ ரேட் சொல்லுங்கள் எவ்வளோ?
4000, அதே 1000 தான் சார்.
1000 ரூபா.
1000 ரூபா வருது.
ஆனால் 4500 MRP.
இங்கே 4500 MRP.
White, அதுவும் ஒயிட்டு கிடைக்காது மேக்ஸிமம் இல்லையா?
இங்கே பாருங்க, கண்டிப்பாக இது கேஜி ரேட்டே போடலாம் போல் இருக்கு.
சூப்பர். Okay okay okay.
சரிங்க சார். இந்த சுடிதாரு,
புதையிலாட்ட உள்ளவங்க நிறைய இருக்க மாட்டேங்குது. இதெல்லாம் என்னது? டாப்பா?
ஆமாம், இது 300 300.
790 ரூபா டாப்பு, 300 ரூபா.
ஆமாம், எல்லாமே ரிலையன்ஸ் தான் சார்.
என்ன பிராண்டு? அது பிராண்டும் காட்டிடுங்க, பிராண்டும் காட்டிடுங்க நம்ம மக்களுக்கு.
ஆமாம், சரி பாருங்க, செட்டுங்க, ஷாலோட ஒரு மெட்டீரியல்.
ஓ, இது மெட்டீரியல் மெட்டீரியல் மெட்டீரியல்
அது என்னெல்லாம் நமக்கு தெரியாதுண்ணே. எம்ஆர்பி பார்த்து அப்படியே போடுறது. ஆமாம், மெட்டீரியல் போட்டுருக்கான் பாருங்க.
மெட்டீரியல் மெட்டீரியல். ஆமாம், ஆனால் மெட்டீரியல் காட்டணுங்க, காட்டுங்க.
ஆமாம், ஃபுல் காட்டன். ஆமாம், இது எதுவுமே நம்ம தயார் பண்ணி கொடுக்குறதுலாம் கிடையாதுண்ணே. அப்படியே ஸ்டோர் ரூம் போனோம், ஒரு மொத்த லாட்டு எடுத்துட்டோம்.
இங்க பாருங்க எத்தனை இருக்குது. ஆனால் நேரில் வந்தால் ஒரு நாள் பத்தாதான் இருக்குதே.
இதோ கோட் இருக்குது, 2600 போட்டிருக்கான்.
கோட்டு எவ்வளோ? சரி, நம்ம ரேட்டு
2600 போட்டிருக்கான். 450.
450 ஒரு டிஷர்ட் ரேட்டு.
அப்படியே பையோட எடுத்துட்டு போங்க. இங்கே பாருங்க, அவாசா போட்டுக்கிறான்.
டிஷர்ட்டே இந்த காலத்து 2000 விற்கிறாங்க.
என்னன்னே எனக்கு தெரியல.
அவாசா பிராண்டு 1999.
1999 அப்படியே இழுங்க பார்ப்போம்.
ஆ வந்துருச்சு
ஆமாடி வந்துருச்சு.
அவாசா.
1999 போட்டிருக்காரு.
ஆமாம்,
400 கொடுக்கலாம்.
வேலை முடிஞ்சுச்சு. அவாசா பிராண்டு, பிராண்டும் நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க.
அவாசா பிராண்டு நீங்கள் பார்த்துக்குங்க, டேகு பார்த்துக்குங்க.
அவ்வளோதான்.
இந்த மாதிரி டேக்கெல்லாம் நம்மளால் அடிக்கவே முடியாது.
ம் கரெக்டு. இது உள்ளே வந்து கேட்லாகு.
இதையும் அப்படியே பார்த்துக்குங்க.
ம் இதுதான் அது Reliance retail limited.
கேட்லாக் இருக்குது. ஆமாம், இதுதான் அது. ஆமாம், இந்த பாக்ஸ் எல்லாமே காட்டியிருங்க தலைவரே. எல்லாம் பேக் பண்ணது எல்லாமே அவங்க தான்.
ஆமாம், ரிலையன்ஸு, இதெல்லாம் ரிலையன்ஸ் தான்.
டோட்டலாக ரிலையன்ஸ் தான்.
அதனால தான் பிராண்டை பற்றி நீங்கள் டவுட் பட வேண்டாம். எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா காப்பி போட்டுறாங்க.
சரி, இன்கேஸ் இல்லை காப்பி போட்டுறாங்க ரைட்டு, ஆனால் நம்மளுக்கு காப்பி கிடையாது, அது எனக்கு தெரியும், நான் வந்து பார்த்துட்டேன். பட் இதில் இன்கேஸ் என்ன டேமேஜ் ஏதோ ஒன்று
மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாம். சைஸ் பத்தலை, டேமேஜ் ஏதாவது உங்களுக்கு இல்லை, இது ஒரு பிடிக்கல, நம்ம வேறு மாதிரி எடுத்துக்கலாம், தாராளமாக கொண்டாந்து மாற்றிங்க. 100% மாற்றிங்க.
அப்போ இது நம்ம கடை.
ஆமாம், இது நம்ம கடை, உங்கள் கடை, நீங்களே வந்து பார்த்து மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க.
ஆ, உங்கள் கடை. Right, super.
அவ்வளோதான்.
அப்படியே உள்ளே போனால் இங்கெல்லாம் என்னது?
இந்த ஷூஸ் இருக்குது, ஆமாம், பெல்ட் இருக்குது, எல்லாம் பிராண்டட் பெல்ட்டு தான் இருக்குது.
ஷூஸு. ஆ சரி,
எல்லாமே பாருங்க, டிஎன்எம்எக்ஸ்.
டிஎன்எம்எக்ஸ்
இதோ நான் போட்டுட்ருக்க பெல்ட்டு 1100 ரூபாய்க்கு வாங்கினேங்க.
பார்த்துக்கோ.
இது தெரியாத நானும் எனக்கு இப்போ தாங்க இந்த கண்டெய்னரில் கிடச்சிது.
ம், எவ்வளோக்கு?
300 ரூபாங்க.
சூப்பரு. போடு பிராண்டு.
300 ரூபா. ஆமாம், பிராண்ட்னா 300 ரூபா.
ஆ, இது என்னது?
ஒரு உங்களுக்கு பேர் இல்லாமல் இருந்தாலே 200 தான்.
தாத்தா தாத்தா பெல்ட்டு.
ஆ, இது ஃப்ளை லேடிஸ் பெல்ட்டு.
ஆமாம் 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 ஆமாம்.
இதெல்லாம் எங்க லேடிஸ் பெல்ட்லாம் ரொம்ப காஸ்ட்லி, ஃபுல்லாக பியூர் லெதர்.
அப்படியா?
இதெல்லாமே பியூர் லெதர்.
கேங்கப்பா. ஆமாங்க,
இதெல்லாமே சரியான, இது வேற லெவல் காஸ்ட்.
சூப்பரு. ஆனால் நம்ம ரேட்டு 200 200
இது எல்லாமே 200 200 200, 5000 ரூபா.
போடு.
இதெல்லாம் 5000 ரூபாய். நெட் பிளே ஜான் பிளேயருது, நெட் பிளே ஜான் பிளேயருது 5000 ரூபா.
ம், ஓகே,
எத்துட்டு அதாவது போனீங்கன்னா அடுத்த நிமிஷமே உங்கள் ஃபேமிலியே கூப்பிட்டு வந்துடணும்.
கரெக்டு.
எங்கே ரேட் சார்? இருக்கு பாருங்க, அடிடாஸ் ஷூவு, அடிடாஸு அப்படியே எம்ஆர்பியோட தொங்கிட்டு இருந்தீங்க.
ஷூவு. ஆ,
எங்கப்பா டேகே பிச்சிட்டிங்களா?
போச்சா? சரி, டேக் தேவையில்லை, நீங்கள் ரேட் சொல்லுங்கள்.
ஆமாம், அடிடாஸ் ரேட் இது 600.
600 ரூபா.
ஆமாம், இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 55 55.
அடுத்தது வரும்.
எம்ஆர்பி டேக் இருந்தாலும் எங்கே டேக்குன்னு கேட்குறேன். ஃபேண்ட்டை காட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்டுமே இருக்குது இதில்.
என்ன பிராண்ட்னா இருக்குது அப்படின்ட்டு?
இப்போது இது என்னது இது?
தென் ஸ்பைக்கார்.
ஆ, ஸ்பைக்கர் இருக்கு பாருங்க.
ஸ்பைக்கார் இருக்குது, கென் பாப் இருக்குது, தென் ஜிம்மி ஜார்டு.
ஸ்பைக்கர் இருக்கு. ஆமாம், ஆ, ஜிம்மி ஜார்டன் இருக்கு பாருங்க.
ஓ,
அப்புறம் டிஎம்என்எக்ஸ் இருக்கு.
டிஎன்எம்எக்ஸ் எல்லா பிராண்டும் இருக்குது.
ஆமாம், இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க.
ராக் ஸ்டார்,
இது பாருங்க, இது பாருங்க,
ராக் ஸ்டாரு
இதோட எம்ஆர்பி பாருங்க, 4000.
எம்ஆர்பி 4000 போட்டிருக்கு.
ஆமாங்க,
499199. எவ்வளோண்ணா ப்ரைஸு?
ஸ்டிக்கருங்க, ஸ்டிக்கருங்க. அது 32 சைஸ்.
32 ஸ்பைக்கார்.
ஆ, இந்த மாதிரி இது ஃபுல்லாக ஒரு பிராண்டு, ரிலையன்ஸ்லேருந்து கொண்டு வந்த மொத்த பிராண்டுமே இங்கே இருக்குது.
ம் ம் இந்த ஃபேண்டெல்லாம் என்ன ப்ரைஸ்ண்ணா ஸ்டார்ட் பண்ணுறீங்க? ப்ரைஸு?
அப்படி இல்லைங்க, நீங்கள் குவான்டிட்டி எடுக்க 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 நான் மொத்தமாகவே லெஸ் பண்ணி அந்த நார்மல் ஃபேண்ட்டை விட கம்மி பண்ணி கொடுத்துட்றேன் நான்.
ஆ ஆ ஆப்பா,
சரிங்களா? நான் இப்போ இந்த ஸ்பைக்கரில் பார்த்தீங்கன்னா 600 போடுறோம், 600 ரூபா.
600 ரூவாயா? என்னண்ணே?
ஏங்க கடைக்காரனுக்கு கொடுக்குற ரேட் தாங்க நான் ரீட்டைலருக்கும் கொடுக்குறேன், புரியுதுங்களா?
ஆ
பெப்பே ஜீன் மட்டும் ரீட்டைலருக்கு மட்டும் 2000 ஃபேண்ட்டு விற்றுருக்கேன்.
ஆ 2000 ஃபேண்ட்டு. ஆ ஆ
ஆமாம், மொத்தம் 6 நாள் தான் ஆச்சு. நான் இந்த இங்கே ஓப்பன் பண்ணி 6 டேஸ் தான் ஆச்சு, புரியுதுங்களா?
ம்
6 நாள் தான் ஆச்சு.
ம் ம்
2000 ஃபேண்ட்டு பெப்பே ஜீன் மட்டும் விற்றுருக்கேன். அப்புறம் அந்த டிஎம்என்எஸ் இருக்குங்களா, அது மொத்தம் பார்த்தீங்கன்னா 3000 ஃபேண்ட் இருக்குது.
ஆ 3000 ஃபேண்ட்டு. ஆ ஆ முடிஞ்சுச்சு.
ஆனால் இப்போ இல்லை, இப்போன்னா ஒரு 300 ஃபேண்ட் இருக்கும் தாராளமாக.
வேணுன்னா மறுபடி இன்னொரு கண்டெய்னர் ஓப்பன் பண்ணி எடுத்துருங்களா?
இப்போ வாங்க, இப்போ இருக்குது செலக்டட் இருக்குமே, இந்த இருக்கு செலக்ட் ஜான் பிளேயர் இருக்குது பாருங்கள், ஜான் பிளேயர் இருக்குது.
ஆ ம் ஆடே ஆ
இது எல்லாமே நம்ம 600 தான் போடுறோம்.
ம் 600.
ஆமாம், 600 தான் ஜான் பிளேயர். பாருங்கள் எப்படி வருது பாருங்கள்.
சரியான எலாஸ்டிக் இருக்குது.
ஆனால் பிராண்டு பிராண்டு தான் எப்பயுமே.
ம்
இப்போ இது 600 தான் போகிறோம். இருக்கிற எல்லா பிராண்டுமே ஃபுல் பிராண்டுமே இங்கே இருக்குது.
ம்
ஏதாவது ஒன்று நான் பிராண்டு ஏதாவது வந்துன்னா 300 கொடுக்குறோம்.
அதுதான் கடல் மாதிரி ஏதாவது தேடிட்டே இருப்பாங்க.
300 3. ஆமாம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 கண்டெய்னர் இருக்குது.
ஆ
மொத்த சரக்கு காலியானால் மட்டும் போதும். எனக்கு ப்ராடக்ட் இருக்கு வந்து போனால் போதும்.
ஓகே ஓகே. ம்
நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். தோ
ஆ
நைக் இருக்குது. என்ன பிராண்டு 1600 என்னமோ சம்திங் வரும்.
ஓகே. இது என்ன
ஆ பார்த்தீங்களா?
1600.
ஆமாம், பார்த்து பார்த்து எல்லா டேகும் இப்போ மனப்பாடம் ஆகி போச்சு இப்போ எனக்கு.
ம் ம்
அது 550 தான் கொடுக்குறோம்.
என்ன 550யா? கென்னோ?
550 கொடுக்குறோம். நான் ஆமாம், நான் பில்லிங் வேணால் கூட காட்டுறேன்.
ம்
போன போட்டது பில்லிங் எல்லாம் காட்டுறேன்.
ம் ம் ஆ
நீங்கள் என்னென்னா வந்து கொஞ்சம் குவான்டிட்டி ஒரு வாட்டி யாராவது தனியாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ரெஃபர் பண்ணாங்கன்னா போதும்.
ம் ஷர்ட் இருக்காண்ணா ஏதாச்சும் நம்மகிட்ட?
இதோ இருக்கு பாருங்கள், ஜர்க்கின்லாம் இருக்குது.
ஜர்க்கின்னு.
ஃபுல் ஜர்க்கின் இருக்குது பாருங்கள்.
ம்
350 ஜர்க்கின்.
350.
ஆமாம், 1000 ருபீஸ் 350 வரும்.
ம்
2000 ருபீஸ் வரும் ஜர்க்கின்னு. 2000 ருபீஸ் இருக்குது.
ராக் ஸ்டார்
ம் பாரு, ஃபுல்லாக இருக்குது, ஃபுல்லாக ஜர்க்கின் இருக்குது.
கொட்டுது.
எல்லாமே 300 300 300 போட்டு கொடுத்துறேன் ஜர்க்கின் மொத்தம்.
ம் எல்லாத்தையும் எதை வேணால் எடு நீ.
ஆமாம் ஆமாம், இதுதான் 4 சட்டை 1000 ரூபாய்.
4 செட் 1000.
இது 4 சட்டை 1000 ரூபாய். இது எல்லாமே 4 ஷர்ட்டு 1000 ருபீஸ் கொடுக்குறோம்.
ம் ஓகே.
இன்னும் செலக்டில் ஜான் பிளேயரில் ஷர்ட்டு வந்திருக்கு.
ம்
அப்புறம் இந்த இந்தியா கோவத்தில் பார்த்தேனே ஃபேண்ட்டு நேற்று கூட எடுத்து வச்சேன் நான்.
ஆலன் சோலி, பீட்டர் இங்கிலாண்டு எல்லாம் கலந்து வருது நம்மகிட்ட. ஆ
ஆமாம் ஆமாம், எல்லா பிராண்டுமே மிக்ஸ் ஆகி வருது.
அதான் க்ரொக்கடைலு.
இதோ பாருங்க, இது ஜான் பிளேயரு.
அப்போ க்ரொக்கடைலுன்னு பார்த்தேன். ஆ
கொற்கடல் இல்லை சார், கொற்கடல் வரல. இதோ இந்த ராக் ஸ்டார் இருக்குது. இங்கே பார்த்தேன் இண்டிகோ, இண்டிகோ நிறைய இருக்குமே.
இண்டிகோ.
இந்த நாப் இது ஐயா இந்தியா கராஜா. ஏன்ப்பா அது வாயிலே வராது பேர் இருக்குது. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டு மட்டும் நம்மக்கிட்ட ஒரு 2500 சேல் ஆகிருக்கு.
ம் ஒரே நாளில் அப்பா. ம் ம்
எல்லாருமே வியாபாரிங்க எடுத்துகிட்டு போனது. ஆனால் வியாபாரிகளோட கஸ்டமர் வந்தாங்கன்னா நம்மளை இன்னும் எல்லாருக்கிட்டையுமே நம்மளை பற்றி சொல்லுவாங்க, நான் இங்கே போனேன் ரேட் ரொம்ப கம்மி, எல்லாரும் போவோம் ரெஃபர் பண்ணுவாங்க.
ம் ஓ அதான் அதான்.
அதுதான் நமக்கு வேணும்.
ம்
ரீட்டைலர் வந்தீங்கன்னா ஹாப்பியாக அதை விட நான் ரொம்ப கம்மி பண்ணி கொடுத்துட்டு நமக்கு ஸ்டாக்கு வரும்போது இந்த இடம் காலியாக வரணும், அடுத்த கண்டென்ட் வரும்போது அதான் நமக்கு வேணும்.
ம் ம் ம்.
ரேட்டை பற்றி கவலையப்படாதீங்க, வாங்க நான் பெஸ்ட்டாக.